கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்கள் யாவரையும் வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த புதன்கிழமை 5ஆம் தேதி அன்று 6வது வேத வினாவிடை போட்டி நடந்தது. அந்த வேத வினாவிடை போட்டியில கலந்து கொண்டவர்கள் பதிலளித்தவர்களை நான் சொல்லிவிடுகிறேன். மொத்தம் 7 பேர் கலந்து கொண்டு பதிலளித்திருக்கிறீர்கள். சீக்கிரமாக பதிலளித்தவர்கள் அப்படி வரிசையிலே நான் வருகிறேன். முதலாவது நல்ல பாக்கியலேட் அவர்கள், ரெண்டாவது கலையரசி, மூன்றாவது அருள்மணி, நான்காவது செல்வி பிரபாகர், ஐந்தாவது ஜேனட் ஜெயராணி, ஆறாவது ஜூலி, ஏழாவது எலன். இவர்கள் எல்லாரும் இந்த 6வது வேத வினாவிடை போட்டியில பங்கு பெற்று அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு சிறிய பரிசு, ஒரு ஆவிக்குரிய புத்தகம் உங்களுக்கு அனுப்பப்படும். நீங்கள் அதை படித்து பயனடைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் அநேக பேருக்கு இந்த வேத வினாவிடையை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, 241வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு 2 சம்பவங்கள் ஒரு காட்சி. 2 சம்பவங்கள் ஒரு காட்சி. வேதாகமத்திலிருந்து 2 சம்பவத்தை நான் சொல்லுவேன். அந்த 2 சம்பவத்திலும் ஒரே விதமான காட்சி வரும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்ட நான் சொல்றேனே, தானியேலை சிங்க கெபியில தூக்கி போட்டாங்க, யோனாவை தண்ணிக்குள்ள தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்ட அனுபவம். சரிங்களா? நான் ஒருவேளை தானியேல் யோனா அப்படின்னு சொன்னேன்னா அந்த தூக்கி போட்ட அனுபவத்தை நீங்க கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, முதலாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். நோவா 10 கனிகள். நோவா 10 கனிகள். இந்த 2 சம்பவத்திலையும் ஒரே காட்சி வரும். சரிங்களா? இந்த 2 சம்பவத்தையும் நீங்கள் அப்படியே ஆராய்ந்து பாருங்கள். நோவா 10 கனிகள். இந்த 2 சம்பவத்தையும் நீங்கள் யோசித்து பார்க்கும் பொழுது ஒரு காட்சி பொதுவாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். 2 சம்பவம் ஒரு காட்சி. நோவா 10 கனிகள். நீங்க அப்படியே இப்போ நோவா அப்படின்னா அந்த சரித்திரத்தை அப்படியே உங்க மனசுல கொண்டு வந்து கடைசி வரைக்கும் முடிங்க. 10 கனிகள் அப்படியே நீங்க கடைசி வரைக்கும் முடிங்க. அப்படி யோசித்து அப்போ உங்களுக்கு எது பொதுவாக தோன்றும், பொதுவான காட்சி எது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிடலாம். 2 சம்பவங்கள் ஒரு காட்சி. ஓகே, விடை என்பது பூட்டப்பட்ட கதவு.
நோவாவை அவருடைய குடும்பத்தை ஆண்டவர் பேழைக்குள் அனுப்பி அந்த பேழையை பூட்டின அனுபவத்தை நம்ம பார்க்குறோம். அதே போல 10 கன்னிகைகள், அந்த சம்பவத்தில் 5 கன்னிகைகள் மணவாளனை சந்திக்க புறப்பட்டார்கள், கதவு அடைக்கப்பட்டது என்று அங்கே வாசிக்கிறோம். சரிங்களா? இதுதான் முதலாவது கேள்வி. ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ரெண்டாவது கேள்வி, பாபேல் பெந்தேகோஸ்தே. பாபேல் பெந்தேகோஸ்தே, இந்த ரெண்டு சம்பவங்களை நீங்கள் வைத்து ஒரு காட்சியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு பொதுவான காட்சி வரும். சரிங்களா? பாபேல் பெந்தேகோஸ்தே, பாபேல் பெந்தேகோஸ்தே கண்டுபிடிச்சிட்டிங்களா? ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். விடை என்பது பாஷை அல்லது விதவிதமான பாஷை. விதவிதமான பாஷை. இப்போ நீங்க பாபேல் கோபுரத்தில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரே இடத்துல இந்த பிள்ளைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஆண்டவர் வந்து பாஷையை தாறுமாறாக்குனார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்படிதானே? அப்படியே நீங்க பெந்தேகோஸ்தே அனுபவத்துக்கு போனீங்களா, அப்போஸ்தலர் 2ல அங்கே அநேக பாஷைகளை பேசினார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிதானே? ஓகே, இதற்கான விடை என்பது பலவித பாஷை. ஓகே, மூன்றாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். மூன்றாவது கேள்வி, ஏவாள் பிலேயாம். மூன்றாவது கேள்வி, ஏவாள் பிலேயாம். கண்டுபிடிங்க, ஏவாள் பிலேயாம். இந்த ரெண்டு காட்சியும் அப்படியே வரிசையா அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரம், ஏவாளுடைய வாழ்க்கை சரித்திரம், அப்படியே பிலேயாமுடைய வாழ்க்கை சரித்திரம் அப்படியே படிச்சுட்டு வாங்க. ஏதோ ஒரு பொதுவான காட்சி வரும். சரிங்களா? ஒரு பொதுவான காட்சி வரும். ஏவாளுடைய சம்பவத்திலையும் பிலேயாமுடைய சம்பவத்திலும் ஒரு பொதுவான காட்சி. யோசித்து பாருங்க. ஓகே, விடை என்பது ஏவாளிடம் சர்ப்பம் பேசியது. பிசாசு சர்ப்பத்தை போல வந்து பேசினான். சரிங்களா? சர்ப்பம் பேசியது. பிலேயாமிடம் கழுதை பேசியது. சரிங்களா? சர்ப்பம் பேசியது, கழுதை பேசியது. ஓகே, இந்த நாளின் நான்காவது கேள்விக்கு செல்வோம். அகாஸ்வேரு கந்தாகை மந்திரி. அகாஸ்வேரு கந்தாகை மந்திரி, இந்த ரெண்டு சம்பவங்கள் இதற்கு பொதுவான ஒரு காட்சி இருக்கிறது. சரிங்களா? அகாஸ்வேரு கந்தாகை என்பவளுக்கு மந்திரி. அகாஸ்வேரை பற்றி பழைய ஏற்பாட்டில் படிக்கிறோம். இந்த கந்தாகை மந்திரியை பற்றி நம்ம புதிய ஏற்பாட்டில் படிக்கிறோம். கண்டுபிடிங்களா பார்க்கலாம். அகாஸ்வேரு கந்தாகை மந்திரி.
பொதுவான ஒரு காட்சி என்ன? ரெண்டு சம்பவங்கள் ஒரு காட்சி. இது நான்காவது கேள்வி. நீங்கள் பாஸ் பண்ணிட்டு விடையளித்து அடுத்த கேள்விக்கு போங்க, சரிங்களா? இந்த கேள்விக்கான விடை என்பது அகாஸ்வேரு ராஜா தூக்கம் வராத சமயத்தில் இங்கே நடபடிகள் வாசிக்கப்பட்டது. அதாவது அந்த சரித்திரம் எழுதி வைக்கிற அந்த நடபடிகள் வாசிக்கப்பட்டது. அதே போல இங்கே இந்த கந்தாகே மந்திரி வேதத்தை வாசித்து கொண்டிருக்கிறார். பொதுவானது வந்து வாசித்தல், சரிங்களா? அங்கே அவர் தூக்கம் வராத சமயத்தில் அந்த பழைய சரித்திரம் வாசிக்கப்படுகிறது. அதே போல இங்கே வேதாகமத்தை யார் வாசித்துக் கொண்டிருக்கிறார்? இந்த கந்தாகே மந்திரி. விடை என்பது வாசித்தல். ஓகே, ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். ஐந்தாவது கேள்விக்கு செல்வோம். நேபுகாத் நேச்சார் ஆரோன். நேபுகாத் நேச்சார் ஆரோன். நேபுகாத் நேச்சாருடைய வாழ்க்கை சரித்திரத்தை அப்படி யோசித்து பாருங்க. ஆரோனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை யோசித்து பாருங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான ஒரு காட்சி, ரெண்டு சம்பவம் ஒரு காட்சி. நேபுகாத் நேச்சார் ஆரோன். நேபுகாத் நேச்சார் ஆரோன். சொல்லப்போனால் ரெண்டு பேரும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்கிறாங்க. நேபுகாத் நேச்சார் ஆரோன். கண்டுபிடிங்க பார்க்கலாம். நேபுகாத் நேச்சார் ஆரோன். ஓகே, விடை என்பது நேபுகாத் நேச்சார் அந்த பொற்சிலையை உண்டாக்கினான், ஆரோன் கன்றுக்குட்டியை உண்டாக்கினான். சரிங்களா? ரெண்டு பேரும் சிலையை உருவாக்குறாங்க. சரிங்களா? சிலை உருவாக்குதல் என்பது இந்த கேள்விக்கான விடை. அகாஸ்வேரு அந்த பொற்சிலையை உண்டாக்குறார், இந்த ஆரோன் கன்றுக்குட்டியை உண்டாக்குறார். ஓகே, ஆறாவது கேள்விக்கு நம்ம செல்வோம். ஆறாவது கேள்விக்கு செல்வோம். விதவை பவுல். விதவை பவுல். விதவை பவுல். விதவை பவுல். விதவைனா நிறைய விதவைகள் வேதாகமத்தில் இருக்கிறாங்க. யாருன்னு சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க உடனே. அதனால விதவை பொதுவாக. அடுத்தது பவுல். இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு பொதுவான ஒரு காட்சி. சரிங்களா? பொதுவான ஒரு காட்சி கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். எல்லாமே எளிதான கேள்விகள் தான். விதவை பவுல். சரி, சாரிபாத் ஊர் விதவை. இப்போ உங்களுக்கு விடை கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். சாரிபாத் ஊர் விதவை. இங்க பவுல் ஒரு தீவில் இருக்கிற அனுபவம்.
ஓகே, விடை என்பது விறகு, விறகு பொறுக்குதல். சரிங்களா? இங்க சாரிபாத் விதவை அந்த கடைசி வேளை சாப்பாடை சமைப்பதற்காக விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நீங்கள் படித்தீங்கன்னு சொன்னால் மெலித்தா அப்படிங்கிற ஒரு தீவில் இருக்கிறாங்க பவுல், அவரை சார்ந்தவர்கள். பவுல் விறகுகளை வாரி அந்த குளிருக்கு அனல் மூட்டுறதுக்காக அதை நெருப்பு உண்டாக்குறதுக்கு போடுறதை பார்க்குறோம். அப்பொழுதுதான் அவருக்கு அந்த விரியன் பாம்பு கடித்ததாக நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். சரிங்களா? விறகு பொறுக்குதல் என்பது இதனுடைய விடை. ஆறாவது கேள்விக்கான விடை விதவை பவுல் என்பதற்கான விடை விறகு. ஓகே, ஏழாவது கேள்விக்கு செல்வோம். ஏழாவது கேள்வி, பெல்சாசார் உபசாரஸ்ரீ. பெல்சாசார் உபசாரஸ்ரீ. பெல்சாசார் உபசாரஸ்ரீ. பார்ப்போம் யார் கண்டுபிடிக்காங்கன்னு பார்க்கலாம். பெல்சாசார் உபசாரஸ்ரீ. பெல்சாசாருடைய நாட்களில் நடந்த ஒரு காரியம், அது அவர் அச்சுறுத்தியது. அதே போல நீங்க உபசார ஸ்ரீயினுடைய சரித்திரத்தை படித்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு காரியம் நடந்தது. ரெண்டும் மேட்ச் ஆகும். ரெண்டு சம்பவம் ஒரு காட்சி. பெல்சாசார் உபசாரஸ்ரீ. ஓகே, பெல்சாசார் அவர் சமயத்தில் சுவற்றில் ஒரு கைவிரல் தோண்டி எழுதினதை நம்ம பார்க்குறோம். மெனே மெனே தெக்கேல் உப்பாசின் என்று எழுதினதை பார்க்குறோம், அப்படிதானே? அப்படியே நீங்கள் உபசார ஸ்ரீயினுடைய சம்பவத்தை படிக்கும் பொழுது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அந்த உபசார ஸ்ரீயை கல்லெறிய வந்தவருடைய பாவங்களை தரையில் எழுதினதை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே, ஏழாவது கேள்விக்கான விடை எழுதுதல். ஓகே, எட்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். எட்டாவது கேள்வி, லோத்து எலியா. லோத்து எலியா. எட்டாவது கேள்வி இது, லோத்து எலியா. இதை நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஏற்கனவே இந்த சரித்திரத்தெல்லாம் நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, அதனால எளிதான கேள்விகள். லோத்து எலியா, லோத்துவை பற்றி நம்ம ஆதியாகம புத்தகத்தில் படிக்கிறோம் தானே? அவருடைய சரித்திரத்தை அப்படியே கொண்டு வாங்க மனதில். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா எலியாவுடைய சரித்திரத்தை கொண்டு வாங்க, அது முக்கியமான ஒரு சம்பவம். ஓகே, விடை என்பது அக்கினி. லோத்துனுடைய காலத்தில் அந்த சோதோம் கொமோரா பட்டணம் அக்கினினால அழிக்கப்பட்டதை பார்க்குறோம். அதே போல எலியாவுடைய அந்த கர்மேல் பர்வத அனுபவத்தில் எலியா ஜெபம் பண்ணும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி வந்து பலியை பட்சித்த அனுபவத்தை நாம் வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஓகே, விடை என்பது நெருப்பு, அக்கினி. ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். ஒன்பதாவது கேள்வி, யோபு நினிவே. யோபு நினிவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனாலும் யோசிங்க. யோபு நினிவே.
யோபு நினிவே. யோபு மிக பாடுபட்ட ஒரு மனிதன். நினிவே மனம் திரும்பின மக்கள். யோபு பட்ட பாடுகளுக்கு பிறகு என்ன செய்தார்? நினிவே ஜனங்கள் மனம் திரும்பும் போது என்ன செஞ்சாங்க? இந்த ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா கரெக்டாக வரும். சரிங்களா? யோபு உபத்திரவமெல்லாம் ரொம்ப வந்துச்சு, அதுக்கு பிறகு என்ன செஞ்சார் கடைசியில்? அதே போல் நினிவே ஜனங்கள் மனம் மாறுறதுக்கான ஆயத்தங்களை பண்ணும்பொழுது என்ன பண்ணாங்க? ஓகே, நானும் விடையை சொல்லிடுறேன். விடை என்பது சாம்பலில் உட்கார்தல். யோபு சாம்பலில் உட்கார்ந்தார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதே போல இந்த நினிவேன் ஜனங்களும் என்ன செய்றாங்கன்னா சாம்பலில் உட்கார்ந்து உபவாசம் பண்ணாங்க. சரிங்களா? இந்த 9வது கேள்விக்கான விடை சாம்பல். 10வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 10வது கேள்வி, லேகியோன் பேதுரு. லேகியோன் பேதுரு. லேகியோன் பேதுரு. வேதாகமத்தில் லேகியோன் பிசாசு பிடித்த மனிதனை நம்ம பார்க்குறோம். அதே போல் பேதுரு, உங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை யோசிச்சு பாருங்க. இதில் உடனே பிரசங்கம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா லேகியோன் பிசாசு பிடித்தவன் சரியானோடனே அவன் பிரசங்கம் பண்ணான், பேதுரும் பிரசங்கம் பண்ணார். அது விட இல்லை. வேற விதமாக யோசிங்க. லேகியோன் மற்றும் பேதுரு. பேதுரு சிறைச்சாலையில் இருந்த அனுபவத்தை யோசித்து பாருங்க. இன்னும் அந்த லேகியோன் பிசாசு பிடித்தவன் எவ்விதமாக இருந்தான் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஓகே, விடை என்பது சங்கிலினால் கட்டப்படுதல். லேகியோன் பிசாசு பிடித்தவன் சங்கிலியெல்லாம் கட்ட முயற்சி பண்றாங்க, அதை அத்துறான் அவன். பேதுருவ சிறைச்சாலையில் சங்கிலியில கட்டி போட்டாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. விடை என்பது சங்கிலினால் கட்டப்படுதல். ஓகே, 11வது கேள்விக்கு நம்ம செல்வோம். 11வது கேள்வி, லாசரு இயேசு. லாசரு இயேசு. லாசரு உயிரோடு எழுப்பப்படுறாரு, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தாங்க. லாசரு இயேசு கிறிஸ்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவான ஒரு காட்சி, ஒரு பொதுவான ஒரு காட்சி, ஒரு செயல். இதை எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா கல்லறையில பார்க்கலாம். கல்லறையில் ஒரு செயல் அங்கே செய்யப்பட்டது. இது ஏற்கனவே போன வேத வினாவடி பகுதியில் கொஞ்சம் படித்தோம். அதை நினைவுபடுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லாசரு இயேசு, விடை என்பது கல்லை புரட்டுதல். என்ன, லாசரு ஆண்டு உயிரோடு எழுப்பப்படும் பொழுது கல்லை புரட்டு சொல்றாரு, கல்லை புரட்டினாங்க. அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல்ல தூதன் கல்லை புரட்டினார் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். சரிங்களா? இதுதான் 11வது கேள்விக்கு விடை. அடுத்தது 12வது கேள்வி. 12வது கேள்வி, இயேசு மரியாள். இயேசு மரியாள். இயேசு மரியாள், யோசிங்க நல்லா. இயேசு மரியாள்.
ஒரு சம்பவத்தில் இயேசுவும் மரியாளும் வருவாங்க, இன்னொரு சம்பவத்தில் இயேசுவும் மற்றவர்களும். சரிங்களா? ஒரு போன்ற காட்சி, ரெண்டு சம்பவம், ஆனால் ஒரே விதமான காட்சி வரும். யோசித்து பாருங்க. இயேசு, மரியாள். மரியாள் என்ன செய்தாங்க அப்படிங்கிறது யோசித்து பாருங்க. அப்புறம் இயேசு என்ன செய்தார் அப்படிங்கிறது யோசித்து பாருங்க. மரியாள், இயேசு. ஓகே, விடை என்பது பாதம் கழுவுதல், துடைத்தல். சரிங்களா? இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு சீசருடைய கால்களை கழுவின அனுபவம், அதை சீலையினால் துடைத்தார் என்று வாசிக்கிறோம். இங்க மரியாள் ஆண்டவரை இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்து அந்த தைலத்தினால ஆண்டவருடைய பாதத்தை துடைச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படிதானே? தன்னுடைய தலைமயிரினால ஆண்டவருடைய பாதத்தை துடைச்சாங்க. ஓகே, விடை என்பது பாதத்தை கழுவுதல், துடைத்தல். ஓகே, அடுத்த கேள்வி 13வது கேள்வி. பார்வோனின் குமாரத்தி பத்சேபாள். பார்வோனின் குமாரத்தி பத்சேபாள். பார்வோனின் குமாரத்தியை பற்றி ரொம்ப அதிகமாக நம்ம வேதத்தில் சம்பவங்கள் சொல்லப்படலை, அதனால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பார்வோனுடைய குமாரத்தின் ஒரு சம்பவம், அடுத்து பத்சேபாள். ரெண்டையும் யோசித்து பாருங்க. ஒரு பொதுவான ஒரு காட்சி இருப்பதை நம்ம பார்க்கலாம். பார்வோனுடைய குமாரத்தி பத்சேபாள், கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை என்பது ஸ்நானம் பண்ணுதல். சரிங்களா? பார்வோனுடைய குமாரத்தி ஸ்நானம் பண்ண வராங்க. அப்பந்தான் மோசேயை அந்த நதியில பார்க்குறாங்க. அதே போல தாவீது உப்பரியின் மேலே உலாவிக்கிட்டு இருக்காரு. அங்கே பத்சேபாள் ஸ்நானம் பண்ணிட்டு இருக்காங்க, குளிச்சுட்டு இருந்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 13வது கேள்விக்கான விடை குளித்தல் அல்லது ஸ்நானம் பண்ணுதல். 14வது கேள்வி, Goliath Elisha. Goliath Elisha. Goliath Elisha. அதுவும் குறிப்பாக கோலியாத் தாவீது அப்படிங்கிற காட்சியில வர்ற ஒன்று. சரிங்களா? அங்கே எலிசா. எலிசா ஒரு முக்கியமான ஒரு காட்சி, ஒரு அகோரமான ஒரு காட்சி. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணணும். கோலியாத் எலிசா. கோலியாத் என்ன பண்ணாரு, எலிசா என்ன பண்ணாரு? கோலியாத் பண்ணின காரியத்தினால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா எலிசா பண்ண காரியத்துல எஃபெக்ட் இருந்துச்சு. ஏன்னா இவர் ஆண்டவருடைய நாமத்தினால செய்யறாரு, அவர் ஆண்டவருடைய நாமத்தினால செய்யலை, அவர் சுய பலத்தை நாடி நிற்கிறார் கோலியாத். ஓகே, சபித்தல். கோலியாத் தாவீதை சபித்தாராம். எப்படி தெரியுமா சபித்தார்? நீ என்ன நாயான்லாம் சொல்றாரு. சரியா? உன்னை வந்து மிருகஜீவனுக்கும் இறைய போட்டுருவேன் அப்படிங்கிறார். என்ன சபித்தார்? தாவீதை சபிக்கிறாரு. இங்க எலிசா யாரை சபித்தாரு?
மொட்டத்தலையா மொட்டத்தலையான்னு கேலி பண்ண சிறுவர்களை சபித்தார். கரடி வந்து 2 கரடி வந்து 42 பிள்ளைகளை பீறி போடுது. யோசிக்கலாம், எப்படி ஒரு கர்த்தருடைய மனுஷன் சபிக்க முடியும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு அழகான அர்த்தத்தை ஒரு தீர்க்கதரிசி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை தூசிக்கிறவர்களும் ஊழியக்காரர்களை தூசிக்கிறவர்களும் அநேக பேர் இருந்தாங்களாம். அது பெருகிக்கொண்டே போனாங்களாம். அதனால ஆண்டவருக்கு அது விசனமா இருந்துச்சு. அதை ஸ்டாப் பண்றதுக்காக ஆண்டவர் அனுமதித்தார் இந்த காரியத்தை. எலிசா சபிக்கவும் அந்த பிள்ளைகள் கொல்லப்படவும், விவரம் தெரிந்த பிள்ளைகள் தான் கொல்லப்படவும் ஆண்டவர் நினைச்சதா அனுமதித்தார். அதுக்கு பிறகு அந்த அதிகமாக ஆண்டவருடைய பிள்ளைகளையும் தேவனுடைய ஜனங்களையும் தூசிப்பவர்கள் குறைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகே, 15வது கேள்வி. 15வது கேள்வி, லாபான் யூதா. கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், ஏன்னா நம்ம ரொம்ப அதிகமாக படிச்சிருப்போமா என்னன்னு தெரியல. லாபான் யூதா, வேதாகமத்தில் லாபானுடைய சரித்திரத்தையும் யூதாவுடைய சரித்திரத்தையும் படிச்சு பாருங்க. லாபான் யூதா. யூதா வந்து ஒரு நோக்கத்துக்காக போறாரு, நோக்கம் மாறி வேற நடக்குது. சரிங்களா? அப்போ லாபானும் அந்த செயலுக்காக தான் போறார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். லாபான் யூதா ரெண்டு பேருடைய சம்பவங்கள் ஒரே காட்சியை மையப்படுத்து. விடை என்பது மயிர் கத்தரித்தல். ஆட்டுக்கு மயிர் கத்திக்கிறதுக்காக யார் போனா அப்படின்னு சொன்னா லாபானும் போனார், யூதாவும் போனார். நீங்க எங்க படிக்கலாம்னா ஆதியாகமம் 31, 38 ரெண்டு அதிகாரத்திலையும் படிச்சீங்கன்னா ஆதியாகமம் 31 லாபான் ஆடுகளை மயிர் கத்தரிக்க கொண்டு போனதையும், 38ஆம் அதிகாரத்தில் யூதா ஆடுகளை மயிர் கத்தரிக்க கொண்டு போனதையும் நம்ம பார்க்கலாம். நான் எல்லா கேள்விகளுக்கும் வசன ஆதாரம் சொல்லலை, ஏன்னா நமக்கு தெரிந்த சம்பவங்கள் உங்களை எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த நாளில் 2 சம்பவம் ஒரு காட்சி அப்படிங்கிற தலைப்பில் நாம் வேத வினாவளி பகுதியை நம்ம படித்தோம். எல்லாரும் ரொம்ப ஊக்கமாக கலந்து கொண்டீங்க, ரொம்ப யோசித்தீங்க. கர்த்தருடைய வசனத்தை யோசிக்கும் பொழுது, அதை இருதயத்தில் பதிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷம். அதனால் நீங்கள் தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஞானத்திலும் தேவ கிருபையிலும் வளர தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நம் அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.